பேச்சு ஆரம்பிச்சிரும். கடைசியில் உபகாரம் மறந்தே போடும். என்னத்தை கொண்டு வந்திருக்கணுமோ அதை விட்டுட்டு கொண்டு வரலையேன்னு பேசுவா. அடுத்தது இந்த காகிதத்துல கட்டி எடுத்துன்னு போயிட்டு அதை அப்படியே தட்டில் வைக்கிறோம் பாருங்க, கொஞ்சம் அதையும் தவிர்க்கணும். என்ன வாங்குறோமோ முடிஞ்சா இலையில வாங்கிட்டு போகலாம், இல்லை நம் கைகளே தேவையில்லை, நம்ம கைகளால் கொண்டு போய் கொடுத்து விடலாம். சமர்ப்பிக்கும் போது நம் கை உபயோகப்படணும். பெருமாள் பிரசாதம் வாங்கிக்கிறோமோ இல்லையோ, இன்னைக்கு பல இடத்துலையும் ஒரு வழக்கம் வச்சுன்னுட்டா, தொன்னை கொடுத்துட்றா, இலை கொடுத்துட்றா, குங்குமம் கொடுக்கறதுன்னா காகிதத்தை கொடுத்துட்டு குங்குமம் கொடுக்குறா. அப்படின்னு இந்த கை நேரம் அவன் பிரசாதத்தை வாங்குற பாக்கியம் கூட பண்ணக்கூடாது போல் இருக்கு. அந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுட்டோம். இப்போ பெருமானுடைய பிரசாதமா குங்குமம் வாங்குறோம்னா அதுக்கு கூட இந்த கை இல்லைன்னா சுத்தமாறத்துக்கு ஏதானு பட வேண்டாமா? இது எத்தனையோ தப்பு பண்ணியாச்சு. இந்த கைகளுக்கு இருக்கிற அசுத்தி கழிய வேண்டும் என்னால் அவன் பிரசாதத்தாலும் துளசியை கையில வாங்குறதுனால தான் நடக்கும். அதனால இந்த காகிதத்தை வச்சு தான் வாங்குறது. அந்த எண்ணெய் பட்டுடுமா, எத்தனை கரை ஆத்மா பேர்ல படுறதுன்னு தெரியறது இல்லை. ஆனா இவன் வாங்குறச்சே இந்த குங்குமக்கரையும் எண்ணெய்க்கரையும் பட்டுட்டதுனால என்ன குறைஞ்சு பட போறது. அனண்ட போனோம்னா குழா வச்சிருக்கா, இன்னைக்கு அதுக்கும் குறைச்சல் இல்லை. அன்னைக்கானா எங்க நதி ஓடிந்ததோ அங்க போய் கையால வரணும். இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பக்கத்துல வச்சிருக்காளோ இல்லையோ. அதனால கொடுக்கும் போது நம்ம கையை உபயோகிக்கணும், வாங்கும் போது நம் கையை உபயோகிக்க வேண்டும். பெருமாளுக்கு ஒண்ணு எடுத்துன்னு போகாத செல்லக்கூடாது. எந்த ஒரு அதுவும் இப்ப முக்கியமா காகிதம்ங்கிறது ஒரு காகித பைய உபயோகப்படுத்தாதேன்னு எல்லா இடத்தையும் இப்ப பலகை போட்டிருக்காளோ இல்லையோ, அது என்னமோ ரொம்ப கெடுக்கிறதான், சுற்றுப்புற சூழலை கெடுக்கிறதுனால வாங்கிட்டு போகாதேன்னா உலகமே இன்னைக்கு அதுங்கீழ தான் இருக்கு. எல்லாரும் அதுல வைத்து தான் எதையுமே கொடுக்கிறார்கள். அதோட கொண்டு போய் தட்டுல வச்சுடுறா. அது கோவிலுக்குன்னு சில ஆச்சாரம் அனுஷ்டானங்கள்லாம் உண்டு. இது எங்கெங்க எங்கெங்க எச்சல்லையும் துப்பல்லையும் பட்டுட்டு வந்ததோ அதை கிழிச்சு போட்டுட்டு வஸ்துவை எடுத்து தட்டுல வச்சோம்னா அப்ப தீர்த்தத்தால தெளிச்சுட்டு பெருமாளுக்கு சளி சமர்ப்பர். அந்த காகிதத்தோட உள்ள எடுத்துன்னு போயிட்டு அதை ஒரு முக்கியமா அவர் சஹஸ்ரநாம அர்ச்சனையோ நாமாவளியோ சொல்லிட்டு இருக்கிறச்சே நிசப்தமா கேட்டுன்னு இருக்கிறச்சே இதை கத்திரிச்சு கச்ச கச்ச கச்சான்னு ஒரு சத்தம் ஏற்படுத்துவா. இதெல்லாம் நாமா தான் புரிஞ்சுக்கணும். எதை எதை எப்பப்ப தொந்தரவு பண்ணக்கூடாது, ஒலி இல்லாம எப்ப இருக்க வேண்டும், எப்ப ஏகாகிர சித்தத்தோட அவன் நாமத்தை கேட்க வேண்டும். இந்த பழக்கங்கள்லாம் சின்ன சின்ன நற்பண்புகள். இதை வரவழைச்சுட்டோம்னாலே எத்தனையோ தர்மம் மனசிலே தங்கும். ஆக இன்னன்னாரிடத்துல கோபப்படக்கூடாது. இன்னன்னார பார்க்க போகும்போது கையில் ஏதாவது எடுத்துக்கொண்டுதான் செய்ய வேண்டும். இன்னன்னாரிடத்துல தோக்கறதுக்கும் தைரியமா தோக்கணும். தோத்தாத்தான் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு முடியும். அது யாரிடத்திலேருந்து மட்டும் முடிவு பண்ணுங்க. அதுக்குன்னு கண்ட பேரிடத்துல தோக்கணும்னு சொல்ல வரல. ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு பேருக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. ராமன் சில சமயம் தப்பு பண்ணிடுவார், லக்ஷ்மணன் அதை எடுத்து எடுத்து சொல்லுவார். அடியேன்னு சொல்லு ராமா, ஆனா யார்கிட்ட சொல்லணுமோ அவள்கிட்ட மட்டும் சொல்லு. இந்த வைஷ்ணவ மரபில் அடியேன்னு தான் சொல்லுவது, நான்னு சொல்லிக்க மாட்டோம். அடியேன், இப்போ சுவாமி வந்திருக்காருன்னா சுவாமி எழுந்துருளித்தா அடியேன் நமஸ்காரம், அடியேன் தண்டம் சமர்க்கிறதுக்காக வந்தேன்னு சொல்லுவார்கள். ராமன் யாரை பார்த்தாலும் அடியேன் அடியேன்னு சொல்லிட்டே இருப்பார். லக்ஷ்மணன் சொன்னார், விஸ்வாமித்திரரை பார்த்து சொல்லு, வசிட்டரை பார்த்து சொல்லு, தசரதனை பார்த்து சொல்லு. அதுக்கு வாசல்ல போற வரவன்லாம் பார்த்து அடியேன் அடியேன்னு சொல்லிட்டு இருக்காதே, கடைசியில உனக்கே மதிப்பு போயிடும்னார். இதை ராமன் நம்பவே இல்லை.
ஒருத்தர் நீதிமன்றத்துல சாட்சிக்காக கூட்டா, ராமசுவாமின்னு அவருக்கு பேர். அவருக்கு அடியேன் அடியேன்னு சொல்லியே பழக்கம். ராமசுவாமி ராமசுவாமி ராமசுவாமின்னு 3 தரம் கூட்டா. அவர் அடியேன் அடியேன்னு சொல்லிட்டு சாட்சி கூண்டுல நின்னார். நீதிபதி சொன்னார், இது நீதிமன்றம், இங்கெல்லாம் அடியேன் அடியேன்லாம் சொல்லக்கூடாது, அடியேன் அப்படின்னு. அதுக்கும் அடியேன்னு அவர் சரின்னார். அவருக்கு வாய்ப்பழக்கம் வந்துடுத்துன்னா அப்படியே தான் சொல்லுவோம். சமுத்திரராஜன் இடத்துல போய் அடியேன்னு ராமன் சொல்லிவிட்டார். 3 நாள் சரணாகதி பண்ணார் இல்லையோ, அது யாரிடத்துல சொல்லக்கூடாதோ அங்க சொல்லிட்டார். லக்ஷ்மணன் உடனே எடுத்துரைத்தான், அப்போலேந்து சொல்றேனே ராமா, இவனெல்லாம் கையில தடி எடுத்தாலே ஒழிய வேலை நடக்காது. யார்கிட்ட தலையை குனிமோ அவாள்கிட்ட மட்டும் குனி, பணிவு காட்டக்கூடாத இடத்துல காட்டாதே. அதனால எங்கு பணிய வேண்டும், எங்கு நிமிர வேண்டும், எங்க தடிதான் காரியத்தை சாதிக்கும், எங்க பணிவுதான் காரியம் சாதிக்குங்கிறதை தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். பெரியோர்களிடத்திலே, குழந்தைகளிடத்திலே, வியாதி பீடித்தவர்களிடத்திலே இங்கெல்லாம் நம்ம சாமர்த்தியத்தை காட்டக்கூடாது. அவர்களிடத்துல பணிந்துதான் செல்ல வேண்டும், கோபமும் படக்கூடாது. நிரர்த்தம் கலகம் பிராஜ்ஞா வர்ஜயேன் மூட சேவித்தம் கீர்த்திச்ச லபதே லோகே நச்ச அனர்த்தேன யுஜ்யதே. ஒரு மூடன் திடீர்னு எதற்கு கோபப்படுகிறான், ஏன் சிரிக்கிறான்ங்கிறது தெரியாது. அதனால முட்டாள்கள் கோபப்படுறதுக்கும் சிரிக்கிறதுக்கும் அர்த்தம் கற்பித்து நல்லோர்கள் வாழமாட்டார்கள் என்று சொல்லுகிறார். ஒரு மூடனா இருந்தா அவன் திடீர்னு ஒரே எதிரியா கோபப்படுவார். இவர் கோவப்பட்டுட்டாரேங்கிறதுக்காக நாம எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. ஏன்னா அவர் ஏன் பட்டார்னு அவருக்கே தெரியாது. திடீர்னு மகிழ்ச்சியோட சிரிப்பர், சிரிக்கிறாரேங்கிறதுக்காக நாம இறங்கிடவும் கூடாது. கம்சன் மூடன் மூர்க்கன், அவன் கதையே பார்ப்போம். இவா 2 பேரையும் கொல்லணுங்கிறதுக்காக முயற்சி எடுத்தான். வேண்டாம்னு வசுதேவர் மன்றாடினார். சரி இருங்கோ, உங்களை சிறைச்சாலையில் அடைச்சுடுறேன், ஆனா ஒரு ஒரு குழந்தையும் பிறந்த உடனே எங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துடணும், நான் எல்லா குழந்தைகளையும் கொன்னுடுவேன்னு சொன்னார். சரின்னு வசுதேவர் ஒத்துண்டார். முதல் குழந்தை பிறந்த உடனே கம்சன்ட்ட கொண்டு போய் கொடுத்தார். அவன் கொல்றதுக்கு போனான். வசுதேவர் வேண்டிக்கிறார், 8வது குழந்தை தானே உன்னை கொல்ல போறதுன்னு அசரீரி சொல்லித்து, நீ எதுக்கு குழந்தைய கொன்ற பாபத்துக்கு ஆளா பாக்குறே, நான் 8வது சரியா உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்றேன், அதனால இந்த குழந்தைய விட்டுடுறியான்னா கம்சன் யோசிச்சு பார்த்தான். சொல்றது சரியா தான் இருக்கு, நாம என்னது இத்தனை குழந்தைய குற்றத்தை வேற பாவத்தை சுமக்கணுமா, வேண்டாம் அப்படின்னு குழந்தைய திருப்பி கொடுத்துட்டான். வசுதேவர் திரும்ப குழந்தைய எடுத்துன்னு வரார். அப்ப சுகாச்சாரியர் பாகவதத்தில் எழுதுறார், சந்தோஷப்பட்டாரோன்னு கேட்டால் இல்லை, அவர் அப்ப வருத்தமும் படலையா சந்தோஷமும் படலையா. இவன் மூர்க்கன், இந்த நிமிஷம் ஏதோ கொடுத்துட்டான், நாம கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள இவன் மனசு என்ன மாறுமோன்னு
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.